வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை. வள்ளலார் வடலூர் ராமலிங்க சுவாமிகள் ஜோதியில் இரண்டரக் கலந்தது ஒரு தைப்பூச நன்னாளில்தான். வடலூரில் அமைந்துள்ள தலத்தில் வருடந்தோறும் தைப்பூச திருநாளின் போது சிறப்பு பூஜைகளும் ஜோதி தரிசன வழிபாடும் விமர்சையாக நடைபெறுகிறது. தீபத்தையே தெய்வமாக பார்க்கிறது சாஸ்திரம். தீப வழிபாடு என்பது நம் பூஜைகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. தீபத்தில் இறைவன் குடிகொண்டிருக்கின்றான் என்றும் இறை சக்தி வியாபித்திருக்கிறது என்றும் சொல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அத்தனை பெருமையும் கீர்த்தியும் பெற்ற தீபத்துடன் ஜோதியுடன் ஐக்கியமானவர் ராமலிங்க அடிகளார். வடலூர் பெருமான் என்றும் வடலூர் ராமலிங்க அடிகளார் என்றும் வள்ளல் பெருமான் என்றும் போற்றப்படுகிறார் ராமலிங்க சுவாமிகள். இந்த அகண்ட உலகில் மிகப்பெரிய நோயாக, தீரா பிரச்சனையாக, பிணியாக இருப்பதே பசி. எல்லோருக்கும் உணவு, எல்லா உயிரினங்களுக்கும் பசியாற வேண்டும் என்பதையே லட்சியமாக, குறிக்கோளாக, பிரார்த்தனையாக கொண்டவர் வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளார். வள்ளல் ராமலிங்க அடிகளார் அருளிய ஜீவகாருண்யம் மிகப்பெரிய தாக்கத்தை மக்களிடத்தில் ஏற்படுத்தியது. இவரின் சமரச சன்மார்க்க நெறிமுறைகளும் அகிம்சையும் மிகப்பெரிய ஆன்மீக சிந்தனையை நமக்குள் ஏற்படுத்தின. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என அருளிய வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளார் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று அருளையும் ஜோதியையும் கருணையையும் நமக்கு போதித்தார். தான் ஏற்றிய ஜோதியிலேயே இறை சொரூபமாக திகழும் ஒளியிலேயே ஐக்கியமானவர் ராமலிங்க சுவாமிகள் என்கிறது வள்ளலார் பெருமானின் சரிதம். வள்ளல் வடலூர் ராமலிங்க சுவாமிகள் ஜோதியில் இரண்டரக் கலந்தது ஒரு தைப்பூச நன்னாளில்தான். அதனால் தான் வடலூரில் அமைந்துள்ள தலத்தில் வருடந்தோறும் தைப்பூச திருநாளின் போது சிறப்பு பூஜைகளும் ஜோதி தரிசன வழிபாடும் விமர்சையாக நடைபெறுகிறது. வருகிற 25ஆம் தேதி வியாழக்கிழமை தைப்பூச திருநாள். இந்த நன்னாளில் வள்ளலார் பெருமானை மனதார வழிபடுவோம். தீபத்தில் இரண்டரக் கலந்த ஒப்பற்ற அருளாளரை போற்றி பிரார்த்திப்போம், வழிபடுவோம். பசிப்பினி போக்கி அருளுவார். வறுமை நிலையில் இருந்து நம்மை மீளச் செய்வார். நோயற்ற வாழ்வை தந்து மலரச் செய்வார் ராமலிங்க சுவாமிகள். தைப்பூச திருநாளில் ஜோதியில் அருட்சோதி எனக் கலந்த மகானை போற்றுவோம், வணங்குவோம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.